ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு மார்கழி மாதம் பதினேழாவது நாள் கேட்க வேண்டிய திருப்பாவையினுடைய பதினேழாவது பாசுரம் என்ன, திருவெம்பாவையினுடைய பதினேழாவது பதிகம் என்ன, அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல திருப்பாவையினுடைய பதினேழாவது பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கொம்பனார்க்கு எல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய், அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய், செம்பர் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய் அப்படின்னு மாயக்கண்ணனை மறுபடியும் துயிலெழுப்பும் பாடலை பாடுகின்றார்கள். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும்னு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அம்பரம் அப்படின்னா ஆடை, ஆடைகளையும் குளிர்ந்த நீரையும் உணவும் பிறர் திருப்திப்படுகின்ற அளவிற்கு தர்மம் செய்வாராம். யாரு? கண்ணபிரானினுடைய தந்தையார் நந்தகோபர். எங்கள் தலைவரான நந்தகோபரே, தாங்கள் எழுந்தருள வேண்டும்னு முதல்ல கண்ணனினுடைய தந்தையாரை எழுப்புகின்றார்கள். தந்தையாரை எழுப்பினா உங்களுடைய மகனை எழுப்புங்கள்னு சொல்லலாம் இல்லையா, அதுக்காகத்தான். அதற்கப்புறம் பாருங்க, கொடி போன்ற இடைகளையுடைய பெண்களுக்கு எல்லாம் தலைவியாகிய இளகிய மனம் கொண்ட யசோதையே, மங்களகரமான தீபம் போன்ற முகத்தோடு பிரகாசிப்பவளே நீ எழ வேண்டும்னு அடுத்ததா கண்ணனினுடைய தாயாரையும் எழுப்புகின்றார்கள். அதற்கப்புறம்தான் கண்ணன் கிட்ட வராங்க. விண்ணையே கிழித்து உன் திருவடிகளால் உலகளந்த தேவர்களின் தலைவனான எங்கள் கண்ணனே நீ கண் விழிக்க வேண்டும் அப்படின்னு அடுத்ததா கண்ணனுக்கு வராங்க. செம்பொன்னால் செய்த சிலம்புகளை அணிந்த செல்வ திருமகனான பலராமனே, நீயும் உன் தம்பியும் உறக்கத்திலிருந்து எழுந்து எங்களுக்கு தரிசனம் தர வேண்டும்னு அழைக்கிறாங்க. யார? கண்ணனையும் பலராமனையும் சேர்த்தே துயிலெழுப்புகிறார்கள். திருப்பாவையிலே வாமன அவதாரத்தை தான் மூன்று இடங்களிலே சொல்லியிருப்பார், சிறப்பாக பாடியிருப்பார். மூன்று பாசுரங்களிலேயும் இந்த வாமன அவதாரத்தை தான் சிறப்பி சிறப்பித்து சொல்லியிருப்பார். ஓங்கி உலகளந்த உத்தமன் பெயர் பாடின்னு மூன்றாவது பாடலிலேயும் இந்த இந்த பாடலிலேயும் இந்த வாமன அவதாரத்தை சொல்லியிருக்கின்றார். இதற்கு அடுத்ததாக இருபத்தி நான்காவது பாடலிலேயும் அன்றே இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றின்னு சொல்லுவார். அசுரனாக இருந்தாலும் சரி, நல்லவன் அந்த மகாபலி சக்கரவர்த்தி. தேவர்களை அடக்கி கர்வம் கொண்டிருந்தான். அந்த கர்வத்தை அடக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் பெருமான் வந்து என்ன பண்ணினார், அந்த கர்வத்தை அடக்குவதற்காக வாமனனாக வந்து அந்த கர்வத்தை அடக்கி ஆட்கொண்டார். அந்த கர்வம் அடங்கினானாத்தானே இறைவனை அடைய முடியும். அதற்காக அந்த கர்வத்தை அடக்கி தானே ஆட்கொண்டு விட்டார். இந்த திருப்பாவை பாடுபவர்கள் எல்லோருமே தான் என்கின்ற கர்வத்தை அடக்க வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த பாடல் மூலமாக ஆண்டாள் நாச்சியார் நமக்கு உணர்த்துகின்றார்.
அடுத்ததாக திருவெம்பாவையினுடைய பதினேழாவது பாசுரம். செங்கண் அவன்பால் திசைமுகன்பால் தேவர்கள் பால் எங்கும் இலாதார் இன்பம் நம்பாலதா கொங்கு உன் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கண் அரசை அடியோங்கட்கு ஆரமுதை நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ்ந்து பங்கைய பூம்புனல் பாய்ந்தாடேலோரெம்பாவாய். இது மாணிக்கவாசக பெருமான் கொடுத்திருக்கின்ற திருவெம்பாவையினுடைய பதினேழாவது பதிகம். இந்த பதிகத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னா, தேன் சிந்தும் மலர்களைச் சூடிய கருங்கூந்தலை உடைய பெண்களேன்னு அந்த பெண்களை வர்ணிக்கின்றார். செந்தாமரை கண்ணனான அந்த நாராயணன், பிரம்மா, பிற தேவர்கள் இவர்கள் யாருமே தராத இன்பத்தை அள்ளி நமக்கு வழங்குவதற்காக நம் தலைவனாகிய சிவபெருமான் இதோ வீடுகள் தோறும் எழுந்தருளுகின்றான். அவனது தாமரை போன்ற திருவடிகளால் நம்மை ஆட்கொள்ள சேவகன் போல் இறங்கி வருகிறான்னு சொல்றார். திருவீதி உலான்னு நம்ம முந்தைய பதிவுல சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த திருவீதி உலா வருகிறார் எம்பெருமான் சிவபெருமான். நாம் இருக்கும் இடம் தேடி நம் வீடுகள் தோறும் எழுந்தருளுவதற்காக திருவீதி உலா வருகின்றார். அப்பேற்பட்ட எம்பெருமான் சிவபெருமானுடைய அந்த பொற்பாத திருவடிகளை வணங்கி மகிழ்வதற்கு நாம தயாரான இருக்கணும் இல்லையா? அடியவர்களுக்கு அமுதமானவன் எம்பெருமான் சிவபெருமான், நமது தலைவன். அந்த சிவனை வணங்கி நலம் பல பெரும் பொருட்டு தாமரை மலர்கள் மிதக்கின்ற இந்த பொய்கையிலே பாய்ந்து நீராடி அவன் தரிசனம் காண தயாராகவும் சீக்கிரம் வாருங்கள்னு கூப்பிடுறார். இறைவனை தேடி நாம போக வேண்டியதில்லை, கோவிலுக்கு செல்ல வேண்டியதில்லை, ஏதோ அவனே வந்துட்டார் அழகிய சப்பரத்திலே. இப்போது கூடவா அவனை தரிசிக்க முடியாது? அவன் வருவதற்கு முன்பாக நம்ம நீராடி உடல் சுத்தமாகி நமச்சிவாயன்னு சொல்லி நம்ம நின்னோன்னா அவன் நமக்கு சேவகன் போல சேவை செய்வான்னு சொல்றார். நமச்சிவாயங்கிற அந்த பஞ்சாட்சர மந்திரத்தினுடைய சிறப்பு இதை தவிர வேற எந்த ஒரு பாடல்லையும் சொல்ல முடியாது அப்படின்னே சொல்லலாம். அந்த பஞ்சாட்சர நாம சுத்தமாகி நம்முடைய மனமும் உடலும் சுத்தமாகி நம சிவாயங்கிற அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி முன் நின்னோம் அப்படின்னா நமக்கு சேவை செய்வதற்காக எம்பெருமான் சிவபெருமான் இறங்கி வருவார்னு சொல்றார். வேற எதையும் அவன் எதிர்பார்ப்பதில்லைன்னு சொல்றார். இதை நாம் உணர்ந்து பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி சொல்லி எம்பெருமான் சிவபெருமானுடைய பெரும் கருணையை பெற்று வளமாக வாழலாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Aanmegam News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.